அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் நிறைய தேவைகள் இருக்குது. குறிப்பாக இங்கே வந்து அட்மிட் ஆகிற இன்பேஷண்ட்டுக்கு தேவையான போர்வைகள் குறைவாக இருக்குது. ஃபீடிங் சேர் எனப்படக்கூடிய குழந்தைகளுக்கு பாலூட்டும் அந்த சேர் வந்து இல்லாமல் இருக்குது. மின் விசிறிகள் போதுமானதாக இல்லை. இந்த மாதிரியான குறைபாடுகள்லாம் இங்கே இருக்குது. இங்கே இருக்கிற நிர்வாகத்தை நம்ம அணுகி நம்ம இந்த தேவைகளெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதற்கு யாராவது உதவணும்னு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னுடைய மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பரை என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதே போல் உங்கள் பகுதிகளில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய தேவைகளையும் எனக்கு வாட்ஸ்அப்பில் தெரிய வச்சிங்கன்னா நமது அன்பர்கள், இந்த மாதிரி மருத்துவ உதவி செய்யணும்னு நினைக்கிற அன்பர்கள் நம்ம தொடர்பு கொள்வாங்க இல்லையா, அவங்களுக்கு அதை பற்றிய தகவல் தகவல்களை கொடுத்து உங்களை காண்டாக்ட் பண்ண சொல்கிறதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும்.